எந்திரிக்க முடியுமா பாரு தங்கமே வேணாடு.
நாங்க இங்க தானே படுத்திருக்கோம் விஜய் பாக்குறதுக்காக. கூட்டம் வந்துடும், நாங்க ஃபர்ஸ்டா பார்க்கணும்னு இங்க நைட்ல இருந்து இருக்கோம். நான் சாப்பிட கூட.
மக்களை, இந்த காட்சியை பார்த்தீங்களா? நெஞ்சு வெடிக்குதுங்க. எதுக்காக இத்தனை உயிர் பலி சொல்லுங்க? ஏன், யாருக்காக ஓடுறீங்க? எதுக்காக ஓடுறீங்க? என்னைக்காவது உங்கள் குடும்பத்துக்காக இப்படி ஓடி இருக்கிறீங்களா? இத்தனை வருஷமாக ஓடுறீங்களே, உங்கள் வாழ்க்கையை யாராவது உயர்த்தி வச்சுருக்காங்களா? யாராலும் நம்ம வாழ்க்கையை உயர்த்த முடியாதுங்க. யார் வந்தாலும் எந்த மாற்றமும் கிடைக்க போகிறது கிடையாது. தயவுசெய்து மக்களே, நம் உயிர் நமக்கு ரொம்ப முக்கியம். நம் உயிர் வந்து தயவுசெய்து பாதுகாக்க வேண்டியது உங்களுடைய கடமை. யாரும் உங்களுடைய உயிரை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. வாழ்றதுக்கு யாரும் பணம் தர மாட்டாங்க. செத்ததுக்கப்புறம் கொடுக்குற பணம் அது அந்த பணத்துக்கு சமம். சரியான பாதுகாப்பு கிடைத்தால் மட்டுமே அந்த இடத்துக்கு செல்லுங்கள். இல்லை என்றால் அந்த இடத்துக்கு செல்வதை தவிர்த்து விடுங்கள் மக்களே. இறந்த உயிர்களின் குடும்பத்தாருக்கு கனத்த இதயத்தோடு இந்த வரிகளை நான் உங்களுக்கு பதிவிடுகிறேன். இறந்தவர்களின் ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டிக் கொள்கிறேன்.